ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGT புதிய வேகன்சிஸ் பட்டியல் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பயன்பாட்டுக்கு பாடநூல் வழங்க புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க, அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று GK Vasan அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதா, மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜன் இது குறித்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 2013 TET posting உண்டான சில முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுக்கான கைப்பிரதிநிதி பாடநூல்கள் வழங்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அரசாணையில், சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையின் போது ஆசிரியர்கள் தங்கள் கற்பிக்கும் வகுப்புகளுக்கான பாட கருத்துக்களை ஆழ்ந்து படிப்பதற்கும் அதற்குரிய கற்றல் கற்பித்தல் துணை கருவிகளை உருவாக்கும் வகையில் கல்வியாண்டு முதல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுக்கான கைப்பிரதி பாடநூல்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்திருந்தார். இதை செயல்படுத்தும் வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுகளுக்கு கைப்பிரதிநிதிகள் பாடநூல்கள் வழங்க அனுமதி அளித்து அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில கழக தலைவர் GK Vasan அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும். விடுமுறை காலங்களில் அரசு பள்ளிகளில் கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள தகவலில், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கான தேர்வுகள் நிறைவடைந்து தற்பொழுது முடிவடைந்து விட்டன. 2025-26 கல்வியாண்டுக்கான பள்ளிகளை திறக்கும் தேதிகளை கல்வித்துறையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏழை நடுத்தர மக்கள் அரசு பள்ளிகளையே நம்பி இருக்கின்றனர். காமராஜனின் எண்ணங்கள் நிறைவேற அனைவருக்கும் கல்வி கொடுக்கணும், ஸோ வழங்க வேண்டும். தமிழகம் அரசு மாநிலங்களில் முழுவதும் பள்ளி விடுமுறையின் போது கல்வி வருவாய் பொதுத்துறை அதிகாரிகள் மூலம் பள்ளி கட்டிடங்களின் தகுதி மற்றும் உறுதித்தன்மை ஆய்வு செய்து உரிய சான்று அளித்த வேண்டும். பழுதடைந்த கட்டிடங்களை இடித்து புதிய வகுப்பறைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். புதிய வகுப்பறைகள் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வகுப்பறையில் உள்ள மின் இணைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும், பராமரிக்க வேண்டும். மாணவர்களின் கல்வி தரமும் தேர்ச்சி விகிதமும் அதிகரிக்க வேண்டுமானால் தேவையான ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். பல பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதனால் மற்ற ஆசிரியர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுகிறது. இது ஆசிரியர்களை மட்டுமில்லாமல் மாணவர்களையும் பெரிதும் பாதிக்கும். ஆகவே நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். தனியார் பள்ளிகளில் உள்ள பேருந்து மற்றும் சிற்றுந்துகளை பள்ளி விடுமுறை காலத்தில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும் அப்படின்ட்டு ஜி.கே. வாசன் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதா மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தகவலை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம் என தமிழிசை சவுந்தரராஜன் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸோ மாணவர்களுடைய கல்வியில் இதை தலையிட வேண்டாம். டி நகர் உள்ளிட்ட 6 இடங்களில் தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி தரப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவை பார்த்து சூரியன் அச்சப்படும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணி விவகாரத்து கூட்டணி போல போய் கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணி நல்ல குடும்பம் போல மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாஜக பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறது என்றும் இந்தியா கூட்டணி பலம் இழந்த கூட்டணியாக இருக்கின்றது என்றும் அப்படின்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் திடீரென்று ஒரு தகவலை குறிப்பிட்டார். அடுத்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதா அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த பிஜி TET paper 1 மற்றும் பேப்பர் 2 நோட்டிஃபிகேஷன் விரைவில் இந்த மே மாத இறுதிக்குள்ளார வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, PGTRBக்கு உண்டான புதிய அப்டேட்டும் நோட்டிஃபிகேஷனும் ரெடியாக இருக்குங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ புதிய சிலபஸும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் தேதிகள் அனைத்துமே விரைவில் நாம் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGTயோடைய புதிய வேக்கன்சிஸ் பட்டியலை தயாரிக்கும் பணிகள் போயிட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு விரைவில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, 2013 டெஸ்ட் போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க, பொறுத்தது நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRBயில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SGTயோடைய புதிய வேக்கன்சிஸ் பட்டியல் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இது குறித்து இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பயன்பாட்டுக்கு பாடநூல் வழங்க புதிய உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க, அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று GK Vasan அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதா மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜன் இது குறித்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றியும் நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 2013 TET posting உண்டான சில முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுக்கான கைப்பிரதிநிதி பாடநூல்கள் வழங்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் வெளியிட்டுள்ள அரசாணையில், சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையின் போது ஆசிரியர்கள் தங்கள் கற்பிக்கும் வகுப்புகளுக்கான பாட கருத்துக்களை ஆழ்ந்து படிப்பதற்கும் அதற்குரிய கற்றல் கற்பித்தல் துணை கருவிகளை உருவாக்கும் வகையில் கல்வியாண்டு முதல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுக்கான கைப்பிரதி பாடநூல்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்திருந்தார். இதை செயல்படுத்தும் வகையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு வகுப்பறை பயன்பாட்டுகளுக்கு கைப்பிரதிநிதிகள் பாடநூல்கள் வழங்க அனுமதி அளித்து அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில கழக தலைவர் GK Vasan அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. அரசு பள்ளி கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும். விடுமுறை காலங்களில் அரசு பள்ளிகளில் கட்டமைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள தகவலில், அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கான தேர்வுகள் நிறைவடைந்து தற்பொழுது முடிவடைந்து விட்டன. 2025-26 கல்வியாண்டுக்கான பள்ளிகளை திறக்கும் தேதிகளை கல்வித்துறையும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏழை நடுத்தர மக்கள் அரசு பள்ளிகளையே நம்பி இருக்கின்றனர். காமராஜனின் எண்ணங்கள் நிறைவேற அனைவருக்கும் கல்வி கொடுக்கணும். ஸோ வழங்க வேண்டும். தமிழகம் அரசு மாநிலங்களில் முழுவதும் பள்ளி விடுமுறையின் போது கல்வி வருவாய் பொதுத்துறை அதிகாரிகள் மூலம் பள்ளி கட்டிடங்களின் தகுதி மற்றும் உறுதித்தன்மை ஆய்வு செய்து உரிய சான்று அளித்த வேண்டும். பழுதடைந்த கட்டிடங்களை இடித்து புதிய வகுப்பறைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். புதிய வகுப்பறைகள் கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வகுப்பறையில் உள்ள மின் இணைப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும், பராமரிக்க வேண்டும். மாணவர்களின் கல்வி தரமும் தேர்ச்சி விகிதமும் அதிகரிக்க வேண்டுமானால் தேவையான ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். பல பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதனால் மற்ற ஆசிரியர்களுக்கு பணிச்சுமை ஏற்படுகிறது. இது ஆசிரியர்களை மட்டுமல்லாமல் மாணவர்களையும் பெரிதும் பாதிக்கும். ஆகவே நிரப்பப்படாமல் உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். தனியார் பள்ளிகளில் உள்ள பேருந்து மற்றும் சிற்றுந்துகளை பள்ளி விடுமுறை காலத்தில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பணும் அப்படின்ட்டு GK Vasan அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதால் மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தகவலை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம் என தமிழிசை சவுந்தரராஜன் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸோ மாணவர்களுடைய கல்வியில் இதை தலையிட வேண்டாம். டி நகர் உள்ளிட்ட 6 இடங்களில் தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி தரப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவை பார்த்து சூரியன் அச்சப்படும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணி விவகாரத்து கூட்டணி போல போய் கொண்டிருக்கிறது. பாஜக கூட்டணி நல்ல குடும்பம் போல மகிழ்ச்சியாக இருக்கிறது. பாஜக பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறது என்றும் இந்தியா கூட்டணி பலம் இழந்த கூட்டணியாக இருக்கின்றது என்றும் அப்படின்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் திடீரென்று ஒரு தகவலை குறிப்பிட்டார். அடுத்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்களின் கல்வியில் திமுக அரசு தலையிட வேண்டாம், புதிய கல்விக் கொள்கையை மத யானை என்பதா அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த PG TET paper 1 மற்றும் பேப்பர் 2 நோட்டிஃபிகேஷன் விரைவில் இந்த மே மாத இறுதிக்குள்ளார வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, PGTRBக்கு உண்டான புதிய அப்டேட்டும் நோட்டிஃபிகேஷனும் ரெடியாக இருக்குங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஸோ புதிய சிலபஸும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் தேதிகள் அனைத்துமே விரைவில் நாம் எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGTயோடைய புதிய வேக்கன்சிஸ் பட்டியலை தயாரிக்கும் பணிகள் போயிட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு விரைவில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ மக்களே, 2013 டெஸ்ட் போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.